தமிழ்நாட்டு மக்களே, ஊடக சகோதர சகோதரிகளே, சவுக்கு சங்கர் கூட இருக்கிற அந்த வ- வலையொலியில பேசுகிற அந்த மாலதின்ற அந்த பெண்மணி பேரில் இந்த பாருங்க, இது வந்து பல்லாவரத்தில் வந்து பதிவு பண்ண ஆவணம். இது இது வந்து டி நகரில் பதிவு பண்ண ஆவணம். இந்த ரெண்டு ஆவணமே அந்த மாலதி பேரில் தான் இருக்குது. இந்த டி நகரில் பண்ண ஆவணத்தோடைய ஒர்த்து வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு கோடி. இது பல்லாவரத்தில் பதிவு பண்ணது, இது வந்து மூன்றரை கோடி. தொடர்ச்சியாக சவுக்கு மீடியா நெட்வொர்க்கில் சவுக்கு சங்கரும் இந்த மாலதின்ற இந்த பெண்ணும் தொடர்ச்சியாக என்ன குறித்தும், நடிகை விஜயலட்சுமி அவர்கள் குறித்தும், தமிழ்நாடு அரசு குறித்தும், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் குறித்தும், அமைச்சர் பெருமக்கள் குறித்தும், காவல்துறை உயர் அதிகாரிகள் கு- குறித்து தொடர்ச்சியாக அவதூறும் வதந்தியும் இவங்க ரெண்டு பேருமே இந்த சவுக்கு மீடியா நெட்வொர்க்கில் தொடர்ச்சியாக எந்த ஒரு அடிப்படை ஆதாரமே இல்லாமல் இவங்க வதந்தியை அவதூறம் பரப்பிட்டு இருக்காங்க. இவங்க தொடர்ந்து இங்கே அவதூறம் வதந்தியும் இவங்க ப பரப்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் கூட இருக்கிற அந்த மாலதின்ற அந்த பெண், அந்த பொ- அந்த லேடி பேரில் வந்து கோடிக்கணக்கில் சொத்துக்களை வந்து வாங்கி குவிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த இவங்க பேர்ல வந்து சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு தமிழ்நாடு அரசை விமர்சனம் செய்யணும், அவதூறு பரப்பணும்னு சவுக்கு சங்கருக்கும் இந்த மாலதிக்கும் வேற எங்கிருந்தோ ஒரு கள்ளப்பணம் மூலியமா இவங்க பணத்தை கொடுத்து தொடர்ச்சியா அரசாங்கத்தை அவதூறு பரப்பி வதந்தியை பரப்பணும்னு இவங்க பணம் கொடுத்து இவங்களை பேச வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு தமிழ்நாட்டுடைய கியூ பிரான்ச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் ஏன் சவுக்கு சங்கரையும் இந்த மாலதின்ற பெண்மணி ஏன் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரல? தொடர்ச்சியா தமிழ்நாடு அரசை வதந்தியை அவதூறம் பரப்புறாங்க. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேர் பேர்ல வந்து கோடி கணக்குல வந்து சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. நான் ச- சவுக்கு சங்கருக்கும் மாலதிக்கும் நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கொடுக்குறேன். உங்க பெயர்ல, இந்த மாலதின்ற இந்த பெண் பெயர்ல கோடி கணக்குல எங்க யார் மூலியமா உங்களுக்கு பணம் கொடுத்து நீங்க இந்த சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்கிறீங்க, அந்த பணம் உங்களுக்கு எந்த வழியா வந்தது, யார் கொடுத்தாங்கன்றத டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நாட்டு மக்களுக்கு நீங்க உரிய ஆதாரத்தோட வெளியிடணும். அப்படி வெளியிடலைன்னா என்னுடைய தலைமையில இந்த சவுக்கு மீடியா நெட்வொர்க் இயங்குற இடத்த வந்து முற்றுகையிட்டு உனக்கு தக்க பாடம் புகட்டும்ன்றதை நான் இந்த காணொலி வாயிலா தெரிவிச்சுக்கிறேன்.